முப்பதாயிரம்.
ஆமா, நாற்பது ரூபா சொன்னாங்க.
எவ்வளவு சொன்னாங்க? இந்த மாடு எதுக்காக போகுது அண்ணாச்சி?
விவசாயம் ரேஸுக்கு வர அடிப்போம். ஆமா, ஆ வச்சிருக்கோம்ண்ணே.
ரேஸ் ஏதாவது டீம் வச்சிருக்கீங்களா?
நானே ரெண்டு ரெண்டு ஜோடி போட்டுருக்கேன் வீட்டுல.
ரேஸுக்கு எப்படி இருக்கும் இது? வீட்டுல ரெண்டு ஜோடி இருக்கு.
ரெண்டு ஜோடி. பேர் மாரியப்பன் தெரியும்.
மாரியப்பன் சொன்னா தெரியுமா? எந்த ஊர் கரெக்டா?
காங்கேயன் குளம் பக்கம்.
காங்கேயங்குளம், சிதர்பந்தலூர் பக்கம்.
இது வாங்கி வளர்க்கணுங்கிற ஒரு ஆசை, அடிச்சு பார்க்கணும், நல்ல வளரும். அதுதான் நல்ல வளர்க்கணும்.
பழக்கத்துக்கு நல்லா இருக்குமா?
ஆ நல்லா இருக்குங்க.
வயசு என்ன அண்ணாச்சி?
வயசு எட்டு மாசம் தான் வரணும்.
வண்டி கிட்டிலாம் பழக்கியாச்சா?
ஆ பழக்க முடியாது. கொடிக்கணும்.
இன்னும் எவ்வளவு நாள் கழிச்சு பழக்கலாம் அண்ணாச்சி?
இன்னும் ஒரு ஒரு வருஷம் அடிக்கலாம்.
ஒரு வருஷம் ஆயிரும்.
ஒரு வருஷம் ஆயிரம் நம்ம கண்டிப்பா ஆயிரும்.
இதே மாதிரி கண்ணுட்டிக்கு முன்னாடி வாங்கியிருக்கலாம், இப்பதான் வாங்கி வளர்த்துருக்கீங்க.
ஆ வாங்கிருப்பாங்க, வாங்கி வளர்த்துப்பாங்க.
ரேஸுக்கு உண்டு, உழவுக்கு உண்டு.
உனக்கு உண்டு.
ஒட்டாங்காலம் எப்படி இருக்கும்?
நல்ல தெளிவா போகும். நல்ல நிமிடம் உங்க உயரம் வளருது.
குதிரை வண்டியில போன மாதிரி இருக்கும்னா?
ஆ ரேஸ் வண்டியில போட்டாலே பறக்கும் தட்டுல. ஆடு நல்லா வளர்ந்துட்டு பறக்கும்.
இது அப்ப எல்லாரும் போக முடியாதுல்ல? இல்ல அவ்வளவு ஸ்பீடா இருக்கு.
அது போக முடியாது, அதுக்கு அனுபவம் இருக்கணும்.
அறுபது தான் அதில் ஏற முடியும்.
அனுபவம் இருந்தா தான் ஏற முடியும்.
பயிற்சி கொடுக்க தெரியுமா உங்களுக்கு?
ஆ தெரியுமே, விலை கொஞ்சம் அதிகம் தான்.
விலை எப்படி சேர்ந்தானே? முப்பதாயிரம் அதிகம் தான்.
அதிகம் மனசுக்கு பிடிச்சிருக்கு, வளர்க்கணுங்கிறவனால வாங்கியாச்சு.
மனசுக்கு பிடிச்சிருக்கு வாங்கியாச்சு. வீட்டுக்கு வாங்கியிருக்கேன் இந்த மாடு, செவல கலர் மாடு.
இருபத்தி அஞ்சு சொன்னாங்க, இருபத்தி மூணுக்கு வாங்கணும்.
இருபத்தஞ்சு சொன்னாங்க. இருபத்தி மூணு
ஆ, பால் ஆறு லிட்டர் இருக்கும் ரெண்டு நேரம்.
மூணு மூணு ஆறு.
ஆமாம், மேய்ச்சலுக்கும் போகும், வீட்லையும் கிடக்கும். மூணு மாதம் சேனையாக வேறு.
நல்ல பருவட்டு சைஸ்னா நீளம்.
நீள உயரம்.
இந்த ஊரு
தூத்துக்குடி மாவட்டம் மேலே கொட்டரங்காடு.
எத்தனை மாடு வாங்கியிருக்கியா?
ஒன்று தான் வாங்கி.
விவசாயியா வியாபாரியா நீங்க?
விவசாயி.
இந்த மாடு இவ்வளவு மாடுல உங்களுக்கு எப்படி மனசுக்கு பிடிச்சது, ஏன் வாங்குனீங்க?
மாடு நல்லா ஜாதிக்குற மாடு.
நல்ல
ஈத்துல ஈத்துல பத்து லிட்டர் வரைக்கும் கறக்கும். நேரத்துக்கு ஏழு எட்டு வரைக்கும் கறக்கும். ரெண்டு பேரும் பத்து பத்து லிட்டர் குறையாது. காலையில சாயந்தரம் பத்து லிட்டர் குறையாது.
இருக்கும். ஆனா பெரிய சைஸ் மாடு.
ஆமாம், இது நார்மலாக
தீவனம் அப்ப நிறைய போடணும்ல? என்ன ரகம் அண்ணாச்சி? ஜெர்சியா சிந்து அது இதுங்காங்களா?
ஜெர்சி.
ஜெர்சி தான். செவல கலர் மாடு எப்படி அண்ணாச்சி? தூத்துக்குடிக்கு நல்லா இருக்குமா? தூத்து வெயிலுக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காதுண்ணா.
ஆ, தூத்துக்குடி நல்லா இருக்கும். வெயிலுக்கு நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கால்வாய், சிறுவைகுண்ட கால்வாய்.
ஆமா, ஆ ரேஸ் மாடு தான், ஓட்டு மாடு தான்.
ஆ, இது ரேஸ் மாடா? ரேஸ்ல ஓடனேதான். கருப்பு வெள்ளை கொஞ்சம் கலசல் இருக்கும்.
கலசல் கடினமான கலசல் இருக்கு.
ஆ, நல்ல கலசல் இருக்கும்.
கலசல் நல்ல கலசல்.
ஓய் ஓகேவா?
தள்ளிப்பா மாட்டை தள்ளி விடு.
எம்மா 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 சுத்துதா? ஓய் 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 கட்டையா பிடிங்க. எவ்வளவு சொன்னீங்க? சொன்னவள ஒண்ணு பத்து சொன்னதா?
ஒன்று பத்து சொன்னேன்.
எவ்வளவுனா கொடுக்கலாம் அண்ணாச்சி?
அது ஒரு தொண்ணூறுரூவா இருந்தால் மாட்டை கொடுத்துருவேன்.
தொண்ணூறு ரூபா எதிர்பார்க்கீங்க, கொடுத்துடலானே?
தொண்ணூறு தொண்ணூத்தி மாட்டை கொடுத்துருவேன்.
ஆ, எப்படி இருக்கும் ரேஸுக்கு? நல்லா இருக்குமா?
மாடு பந்தி அடிச்ச மாடு தான்.
வந்து அடிச்ச மாட்டா இருக்கா?
ஆமா,
ஏய், ஆ, பக்கத்துல நெருங்க முடியாதா?
ஒன்று ஒன்று நான் மாட்டை கையில் வச்சு ஒன்று. ஏய்
ஹோய் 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 ஹோய். ஆ சரி, உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்களேன்.
தொண்ணூத்தாறு இரநூத்தி அறுபது நாற்பத்தாறு இரநூத்தி இருபத்தொம்பது.
ஆ ம் ரேஸ்ல பந்தயம் அடிச்ச மாடு என்ன ரகம் இது?
ஆமாம், இது வந்து ஒரிஜினல் நாடு தான்.
சப்போஸ் பந்தயத்துக்கு வாங்கிட்டு போறோம்னு எவ்வளவு நாள் வச்சுக்கலாம்?
இது வச்சு என்ன ஒரு நாலு வருஷத்துக்கு வச்சிடலாம். நாலு வயசு மூணு வயசு தான் ஆகுது. வயசு ஓடுனா அது நம்ம நம்ம ஊட்டம் கொடுக்குற பிறகு தான்.
சத்து பயிற்சி கொடுத்தா ஓடும்னா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கருப்பு வெள்ளையா இருக்கு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
அதெல்லாம் மாடு நல்ல கலர் உள்ள மாடுல, மயிலையும் கருப்பும் நல்லா இருக்குல்ல.
ஓ, சிலருக்கு தான் பிடிக்கும்.
ஆமாம், ஒரிஜினல் நல்ல மாடு.
ஒரிஜினல் நாடு தான் நல்லா ஓடுமா? சில கிராஸ் ஓடும் அப்படிங்க, கொட்டாம அது இதான் ஓடும்.
கிராஸ் இதெல்லாம் இருக்காது. இதான் ஒரிஜினல் மாடு. இதான் இதான் ஒரிஜினல் மாடு. இதான் மாட்டுலேயே ஒரிஜினல் மாடு இதான் நாட்டு மாடு.
ஓகே, ரேஸுக்கு வேணும்னா வாங்கிடலாம், ஜம்முன்னு இருக்கும்.
ஆமாம்,
இன்னைக்கு எப்படி இருந்து சந்தை எப்படி கேட்டாங்க?
சந்தை நிலவரம் சுமார் தான்.
ரேஸ் பிரியர்கள் யாரும் வரலையா?
இல்லை இல்லை இல்லை,
கீழநத்தம் கீழநத்தம்.
கீழ நத்தம். எல்லாம் கிடாரி கண்ணுட்டி, பெட்டை கண்ணுட்டிகள்.
ஆமாம்,
என்ன காரணம் கண்ணுட்டி வாங்குறதுனால நமக்கு என்ன லாபம்?
வழக்கு வழக்கு
வளர்ப்புக்கு. மாடு கண்ணுட்டி அப்படி வாங்கலாம்ல,
அது வேண்டாம்ல. இதுனா நல்லா வளர்க்க நல்லா ஈஸி.
போய் நல்லா பழகிறோம்.
ஆ, அது பழகாது.
மேய்ச்சல்லாம் இது போமா?
போ.
எவ்வளவு ஆனாச்சு இந்த ரெண்டு? எவ்வளவு ஆனாச்சு விலை?
இது ரெண்டு பதினேழு.
பதினேழு. ரெண்டு சேர்த்து பதினேழு. ஒன்பது ஒன்பது எட்டரை எட்டரை. அது ரெண்டும் என்ன ரகங்கள் எல்லாம் சிந்து தானே?
அது ரெண்டு பத்து. எல்லாமே சிந்து தான்.
எப்படி ரொம்ப கொஞ்ச நாள் வளர்த்துட்டு இடத்துல வித்துருவீங்களோ?
சிந்து கிராஸ். ஆமாம்,
தோட்ட வசதி எல்லாம் இருக்குங்களோ? சரி, எத்தனை கண்ணுட்டி கிடக்கு அண்ணாச்சி அங்க?
எல்லாம் இருக்கு. நம்மகிட்ட ஒரு இருபது கிடக்கு.
இருபது கிடக்கு. எவ்வளவு நாள் வளர்ப்பீங்களா பிளான்?
இருபது வரைக்கும் வச்சிருப்போம்.
ஓ, ஈழ மொத்தத்தில் கொடுத்துருவீங்கன்னா ஈழ மொத்தத்தில் எவ்வளவு ரேட்டு வரும் அண்ணாச்சி மதிப்புலாம்?
நாற்பது ரூபா.
நாற்பது ரூபா முப்பது ரூபா. சரி, அது ஒரு நல்ல இதானே, வளர்த்து வளர்த்து விற்கலாம். சாயல்குடி எந்த மாவட்டம்?
ஆமாம், அது ராமநாதபுரம் மாவட்டம்.
ராமநாதபுரம் மாவட்டம். ஒரு காளைங்கன்னு ஒரு பசுமாடா.
ஆமாண்ணே.
வாரம் வாரம் வருவீங்களா புதுசா வந்திருக்கீங்களா?
இல்லை வருவேன் வர வரேன்.
வாரம் வாரம் வருவீங்க. வியாபாரி தானா?
இல்லை நம்ம சம்சாரி தான்.
ஓகே, காளைங்கன்னு வாங்கியிருக்கீங்களா? என்ன காரணம் அண்ணாச்சி?
இது நம்மள்ட்ட இது மாதிரி ஒரு காலங்கண்டு கிடக்குனே, அதுக்கு சோடியா அப்படி வாங்கி போவோம்.
இது நாடு தானா? கலப்பா நாட்டு மாடு தானே?
இது நாடு தான்.
தமிழ் கொஞ்சம் குறவா இருந்த மாதிரி இருக்க.
இந்த திமிழ் இருக்குல்ல, என்ன பல்லு பல்லு இல்லை இது.
காளை எவ்வளவு ரேட்டு?
இது இருபத்தையாயிரம்ண்ணே.
இருபத்தஞ்சு. விலை எப்படி இருக்கு?
விலை பரவாயில்ல,
உங்க மாவட்டத்துல இதே மாதிரி வாங்க முடியுமா இதே ரேட்டுக்கு? இதோட கீழே?
வாங்கலாம். ஒரு சில நேரத்தில் கிடைக்கிறது மாதிரி கொஞ்சம் ஒழுக்கமான கன்று கிடைக்காது, கொஞ்சம் அறுது.
ஆ, பால் மாடு.
ம், இடவெட்டு கிராஸ் மாடு தான்.
என்ன ரகம்? காளைங்கன் மாடு கண்ணுக்குட்டி
ஆ, நாற்பது ரூபா சொன்னாங்க, முப்பத்தஞ்சுன்னு முடிஞ்சு.
முப்பத்தி அஞ்சு.
ஆ,
இது அங்கே போய் சேல்ஸ் எதுவும் பண்ணுவீங்களா யாரும் கேட்டா?
இல்லை இல்லை, சம்சாரி வீட்டு பாட்டுக்கு தான்.
உங்க வீட்டுக்கு தான்.
ஆ,
பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
அது ஏழு லிட்டர் சொல்லியிருக்கா, ஒரு அஞ்சு லிட்டர் இருக்குண்ணே.
அஞ்சு லிட்டர்னா நாற்பதாயிரம் சரிதானா? விலை கொண்ட மாதிரி இருக்கா இல்லையா?
முப்பத்தையாயிரம்.
முப்பத்தி அஞ்சு.
ஆமாம், இது கொஞ்சம் வெயிலுக்கு காடு மேட்டுகளுக்கு தாங்கு, உங்களுக்கு அவுத்து விடலாம், லாந்திட்டு வரும். நம்ம எங்கள் ஏரியாவில் கொஞ்சம் வறட்சியான ஏரியா.
ஆமா, புல்லு கிடையாதுன்னு ராமநாதபுரம் மாவட்டம்.
ஆமாம் ஆமாம்.
எப்படி கண்டுபிடிச்சிங்க வறட்சிக்கு தாங்கும்னு எப்படி சொல்றீங்க?
இது ஜாதி பொறுப்பு கிடையாதுல்ல, இடவெட்டு கிராஸ் மாடு தானே.
ஓ, கிராஸ் மாடே வெயிலுக்கு தாங்கும், அதான் ஃபார்முலா.
ஆமாம் ஆமாம். இது கொஞ்சம் ஒரு நாலு ஈத்து ஈண்ட மாடு தானே.
ஈத்து
நாலு ஈத்து
ஒரு லிட்டர் பால் எவ்வளோ அண்ணாச்சி மாரா ராமநாதபுரத்துல?
நம்ம ஏரியாவில் நாற்பது ரூபாண்ணே. அவங்களாம் கறந்தா முப்பத்தைஞ்சு ரூபாய்க்கு கறக்காங்க. ஆமாம்.
சொசைட்டியில் குடிப்பீங்களா இல்லை பால்?
இல்லை இல்லை, வீட்டு பாட்டுகளில் ஊற்றுவாங்க. நம்ம ஒரு நாலஞ்சு மாடு நிற்கிறேன்.
எத்தனை மாடு வளர்க்கீங்க அண்ணாச்சி?
இது சர்ச்சி மாடு இல்லை, நாட்டு மாடு தான் நம்மள்ட்ட. இந்த மாதிரி இடவெட்டு மாடு தான்.
வயசு குறைஞ்ச வயசா இருக்க மாடு வளர்ப்புல இறங்கி இருக்கீங்களா, என்ன காரணம்?
அது வந்து நம்ம பாரம்பரியம் தானே மாடு வளர்ப்புக்கிறது. அதனால ஆமாம்.
மனசு பிடிச்சிருக்கு. தோட்டம் தோட்டம் எதுவும் இருக்குங்களா அண்ணாச்சி?
இல்லை இல்லை, நம்ம ஏரியாவில் தோட்டம் வைக்கிறதுக்குலாம் இல்லை. அது வந்து வானம் பார்த்த பூமிங்கனால விவசாயம் தோட்டக்காடுலாம் கிடையாது.
தோட்டங்கள்லாம் இருக்கா ராமநாதபுரத்துல?
ஆமாம்
இன்னும் எப்படி இருக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு? விலை குறவு தான், வாங்குறவங்களுக்கு லாபம் தான், வாங்குறவங்க வரலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வரலாம்.
சின்ன விலை சென. ஆமாம், சென மாடு.
சென மாடு என்ன ரகம்?
ஜெர்சி.
ஜெர்சி. இந்த மாடை ஏன் செலக்ட் பண்ணீங்க?
ஆ, இது மாடு சென மாடுங்கிறதுனால.
சென மாடுங்கனால எத்தனை மாசம் சென அண்ணாச்சி?
இது ஏழு மாதம் இருக்கும்.
ஓகே, ரெண்டு மூணு மாசம் ஈனிரும்.
ஆமாம்,
ஈன பிறகு பால் எவ்வளவு இருக்கும்? இல்ல நாலு மூணு எதிர்பார்க்கீங்க.
ஏ ஏழு லிட்டரு கறக்கும். ஆமாம் ஆமாம்,
மேய்ச்சல்ல போமா?
மேய்ச்சல் தான்.
காம்பெல்லாம் செக் பண்ணீங்களா?
ஆ சரி, நல்லா இழுத்து பார்த்துட்டோம்.
நல்லா இருக்கு.
ஆ, பத்து மாடு கிடக்கு.
இந்த எத்தனை மாடு வளர்க்கீங்க நீங்க? பத்து மாடு கிடக்கு. முன்னால இருந்தே மாடு வளர்க்கீங்களா புதுசா?
இரு இருபது வருஷமா வளர்க்கும்.
மாடு வளர்ப்பு வருங்கால இளைஞர்கள் செய்யலாமா அண்ணாச்சி?
மைக்
தொழில் தொழில் மாதிரி பண்ணால் யாருனாலும் பண்ணலாம்.
யாரும் ஜெயிக்க மாடு வளர்ப்புல நம்ம ஜெயிக்கணும்னா
சொந்த தோட்டம் இருக்கணும்.
தோட்டம் இருந்தா பெஸ்ட்.
ஆமாம், வீட்டாட்கள் பொம்பளை ஆட்கள் உழைப்பு இருக்கணும், சப்போர்ட் வேணும்.
பொம்பளை ஆட்கள் சப்போர்ட் வேணும், இல்ல
அது ஒரு ஆ அதனால் அப்படி இருந்தால் மெயின்டைன் பண்ணால் அது கரெக்டாக இருக்கும்.
ஒரு லிட்டர் பால் எவ்வளோன்னு கொடுத்துட்டு இருக்கீங்க நீங்க?
நாற்பது ரூபான்னு கொடுத்துட்டு
நாற்பது ரூபா வந்து எடுத்துருவாங்களா?
பண்ண பண்ண பண்ண
நாற்பது ரூபாய்க்கு எவ்வளவு நாள் கொடுக்கலாம்?
இருக்க அன்னைக்கும் கொடுக்கலாம். டிகிரி போட்டு மாடு டிகிரி அடிக்கிற பொறுத்து பால் பால் எங்கிற நம்பிக்கையில வாங்கியிருக்கு.
இது டிகிரி அடிக்குமா அந்த மாடு?
எல்லா மாடும் அப்படி இருக்காது.
டிகிரி அடி டிகிரி அடிக்கணும்னா ஏதாவது கலர் உண்டா எப்படி?
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. புண்ணாக்கு தான் ஒன்று தவிடு நவதானியங்கள் அதிகமாக சேர்த்தா ஊட்டம் அதிகமாக சேர்த்தா அதுக்கு தக்கன டிகிரி அடிக்கும்.
டிகிரி அடிக்கும், இல்லைன்னா அடிக்காது.
ஆ
சரி, மாட்டுக்கு நான் என்ன தீவனம் பெஸ்ட் தீவனம் உங்களுக்கு தெரிஞ்சது? இந்த புல் வகையை போடுறேன்னா சில சூப்பர் பேர் நல்லா இருக்கு நல்லா இல்லைங்காங்க.
புல் வகை எல்லாமே போடலாம். ஆ அதெல்லாம் நம்ம இது உண்டு பண்ற பொருள்.
உங்க தோட்டத்துல என்னெல்லாம் போட்டிருக்கீங்க?
எங்கள் தோட்டத்தில் புல் இருக்கு, தட்டை இருக்கு, வக்கீல் இருக்கு.
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி எவ்வளவு ஆ முடிஞ்சது?
நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னேன். நாற்பத்தி நாலு.
நாற்பத்தி நாலு. பால்
பால் தெரியல, பா கரெக்டாக தெரியும்.
சொல்லியிருப்பாங்களா ஏதாவது?
நாலு லிட்டரு நாலு லிட்டரு.
நாலு நாள் சொல்லியிருக்காங்களோ?
ஆமாம் ஆமாம்.
காளைங்கன்
நல்லா இருக்கு, மாடு லட்சணமாக இருக்கு பார்க்க.
மேய்ச்சல்ல போமா வீட்டுல கிடக்குமா?
மேய்ச்சல் போவோம்,
இந்த ரகம் எப்படி இருக்கும்? மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும்.
நல்லா மேய்ச்சிட்டு இருக்குங்க சார்.
நாங்குநேரி.
நாங்குநேரி. ஓகே, ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டிமா?
ஆமாம், நாற்பது ரூபா சொன்னாங்க, முப்பத்தஞ்சு ரூபா வாங்கியிருக்கு.
முப்பத்தி அஞ்சு. ஓகே, வியாபாரத்துக்கா வளர்ப்புக்கு போதா?
வளப்புக்கு நாலாயிரத்து மாடு.
நாலாயிரத்து மாடு.
பால் கண்ணு வாங்கணும்.
எத்தனை லிட்டர் பால் இருக்குமா?
பால் மூணு மூணு கரண்டி பட்ட ரெண்டு.
தூத்துக்குடி பக்கம் துரைசாமிபுரம். நாட்டு மாடு இருகூர்.
இருபறவை நாட்டு மாடு இல்ல பியூர்ல.
ஆமா, இருகூர் தான். சிந்து மாடு வேண்டாம்னு சொல்லி இப்போ இருகூர் வாங்கியிருக்கோம்.
யாருக்கு வாங்கி கொடுக்கீங்க?
எங்களுக்கு தான் இருக்கும். பால் ஏழு சொல்லியிருக்காங்க, ஒரு ஆறு லிட்டர்
நாட்டு மாடு கிராஸ்ல அவ்வளவு பால் இருக்குமா?
சொல்லியிருக்காங்க. நாங்கள் இப்போ வாங்கியிருக்கோம். இது ஒரு எங்களுக்கு கணக்கு பிடிச்சிச்சு, வாங்கியாச்சு. முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, இருபத்தொம்பது ஐநூறு பிடிச்சி.
இருபத்தி ஒன்பது.
ஆமாம்,
பரவாயில்ல, இருபத்தி ஒன்பது சரியான மதிப்பு தானே.
பரவாயில்ல.
இது யாரு மேய்க்க கொண்டு போறது? எப்படி மேய்ச்சல்
மேய்ச்சல் வீட்டிலே தான் கிடக்கும், வீட்டிலே தான் கிடக்கும், வெளியே போகாது.
வெளியே போகாதா? நாட்டு மாடுனா கொஞ்சம் ரவுண்ட் அடிச்சா நல்லா இருக்குங்களா?
ஆமாம், அதான் காட்டில் வந்து விட்டுருவோம்.
காட்டுல அவுத்து விட்டுருவீங்க.
ஆமாம், பக்கத்தில் காட்டில் வந்து
போயிட்டு வந்துருமா தன்னாலே?
ஆ போயிட்டு தானால வந்து மூணு மூணு கிடக்கு.
எத்தனை மாடு வளர்க்கீங்க?
நாங்கள் வீட்டு பாட்டு தான், ஆடு குட்டி வளர்க்கோம். ஆடு குட்டி ஒரு பத்து சின்ன சின்ன குட்டியாக பத்து குட்டி கிடக்கும்.
குட்டி கிடா குட்டிகளா பெட்டை குட்டிகளா? எல்லாம்
பொட்டை பொட்டை குட்டி கிடக்கு, கடை குட்டி கிடக்கு.
ஆடோட சேர்ந்து மேய்ஞ்சிருமா மாடு?
ஆ மேயும்.
வியாபாரி எந்த ஊர் வியாபாரி?
பதினாலு சத்திரம்
பனவடலி சத்திரம். ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி எவ்வளவு சொல்றீங்க?
நாற்பத்தி ரெண்டாயிரம்.
ஓகே, நாற்பத்தி ரெண்டு. இதுல என்ன ஸ்பெஷல் இந்த மாட்டுல?
நல்ல இருபிறை மாடு, நல்ல கறக்கும். பால் ஒரு அஞ்சு அஞ்சு இருக்கும்.
காளைங்கண்ணு. வயசு எப்படி மாட்டுக்கு?
வயசு தலையித்து நாலு பல்லு.
என்ன ரகம் என்னாச்சு? மேய்ச்சலுக்குலாம் எப்படி இருக்கும்?
மேய்ச்சலுக்கு நல்லா இருக்கும். தலையித்து
தலைத்தனம். ஓ, அதான் ரேட்டு கூட. எப்படி கேக்குறாங்க இன்னைக்கு?
முப்பத்தாறு
பரவாயில்லையா? ஆடி மாசம் வியாபாரம் சுமார் தானே?
சுமாரா இருக்கு. மூணு மாடு ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா.
எந்த ஊர் அண்ணாச்சி?
புளியங்குளம், சேலூர் கருங்குளம் பக்கத்துல.
அப்ப மூணு மாடுக்கும் கண்ணுட்டி உண்டோ?
ஆமா.
இந்த மாடை பத்தி சொல்லுங்களேன், ஒன்னொன்னா சொல்லுங்களேன் இதை பத்தி.
அஞ்சாயிரத்து சொன்னாங்க, முப்பத்தஞ்சு ரூபா கொடுத்துருக்கோம்.
முப்பத்தி அஞ்சு. பால் எவ்வளவு இருக்கும்?
பால் எட்டு லிட்டர் சொன்னாங்க.
இது வந்து இந்த மாடு
இது மூணு மூணு ஆறு சொன்னாங்க, அது முப்பத்தஞ்சு.
விலை முப்பத்தி அஞ்சு.
ஆமா ஆமா.
கண்ணுட்டி உண்டு. எத்தனாவது ஈத்தது?
அது நாலாயிரத்து சொன்னாங்க, அது பதினாலு ரூபா.
இது பதினாலு.
ஆமா ஆமா.
பரவாயில்லையே, சௌரியமா முடிச்சிருக்கா.
அது தலையீத்து.
இது என்ன காரணம்? ரொம்ப செலவு சௌரியமா பிள்ளை பாலுக்கு.
இது வீட்டு பிள்ளை பிள்ளை பாலுக்கு சின்ன. ஆமா, ஒன்றரை லிட்டர் இருக்கும்.
ஒரு நாட்டு மாடு இது கிராஸ்.
ஆமா, கிராஸு.
ஓ, அங்க ஒண்ணு இருக்கோ?
அது எவ்வளவு?
அது முப்பத்தஞ்சு தான்.
முப்பத்தி அஞ்சு.
ஆமாம், மொத்தம் ஒன்று அஞ்சு.
ஒன்னு முப்பத்தஞ்சுல ஒரு மாடு ஒரு கண்டுக்குட்டி.
ஆமாம்,
முப்பத்தஞ்சு ரூபாங்கிறது எப்படி அண்ணாச்சி விலை?
விலை கொஞ்சம் கிராக்கி தான். முப்பது ரூபா கேட்கலாம், காணும். நம்ம கொஞ்சம் அஞ்சு ரூபா கூட தான் கொடுத்துருக்கு. மாடு மனசுக்கு பிடிச்சிக்கிட்டு இருந்தாலும் வாங்கணும்.
யாரு நீ இதெல்லாம் எப்படி வளர்க்க போறீங்க?
ஆமாம், இது மேய்ச்சல் சோழநாத்து போட்டு வளர்க்குவோம்.
மேய்ச்சல்ல வளர்க்க போறீங்களா? தோட்ட வசதி இருக்கும் அண்ணாச்சி?
ஆமாம், தோட்டம் வசதி இருக்கு. வீட்டில் மூணு மாடு கிடக்கு.
ஆ, இது ஒரு நாலு ஏழு ஆச்சு.
இது ஒரு மூணு மாடு பிடிச்சிருக்கோம், நாலு மாடு. ஆமாம் ஆமாம், இன்னும் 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 பிடிக்கணும்.
பிடிக்க பிறகு இன்னும் பிடிக்கணுமா?
கொஞ்சம் அனுபவம் அனுபவம் வர வர பிடிக்கணும். புதுசு தானே.
அவங்களுக்கு வயசு என்னாச்சு?
வயசு அறுபத்தி மூணு.
அறுபத்தி மூணு.
ஆமாம் ஆமாம், இன்ட்ரெஸ்ட்டு.
ஓகே, மாடு வளர்க்கல இன்ட்ரெஸ்ட்னா ஒரு லிட்டர் பால் எவ்வளோன்னு நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க?
முப்பது ரூபா கொடுக்கும். டிகிரி அடிச்சின்னா நாற்பது ரூபாய்க்கு போகும். டிகிரி இல்லைன்னா முப்பது ரூபாய்க்கு போகும்.
என்ன கலர் மாடு அண்ணாச்சி டிகிரி அடிக்கும்? இந்த செவல கலர் அடிக்குமா?
இது சந்தன பிள்ளை, கருஞ்சவலை, தொழி நைஸ் தொலியாக இருக்கணும். அப்புறம் எலும்புக்கு தாக்கு இருக்கணும், எலும்பு கணம் இருக்கணும். நல்ல எலும்பு மாடாக இருக்கக்கூடாது.
ஓ, எலும்பு நல்லா பருமா?
நல்ல நெஞ்சு தாக்கு மாடு பால் கறக்கும். போட்ட தீவனத்தை சீரணிக்கணும்ல.
ஓ, அதுக்கு
அந்த லேசு தீவன மாடு செமிக்காது, பால் இருக்காது. இது நல்லா தின்னுட்டு செமிக்கும், பால் இருக்கும்.
இப்போ வாங்கியிருக்க மாடுங்களா அப்படி சரிதானா?
ஆமாம், சரிதான்.
டிகிரி அடிச்சுன்னா எப்படி அங்கேயே நாற்பது ரூபா, அங்கேயே நாற்பது ரூபா கொடுத்துருவீங்க.
நாற்பது ரூபாய்க்கு போகும். நாற்பது ரூபாய்க்கு. ஆ ஆமாம், ஆ கொடுக்கலாம்.
எவ்வளோ நாள் கொடுக்கலாம்? எத்தனை லிட்டர் கொடுத்தா நாற்பது ரூபா.
ஆ கொடுக்க நாற்பது ரூபா.
கருப்பு உள்ள மாடு டிகிரி அடிக்காத அண்ணாச்சி?
கருப்புள்ள மாடு அடிக்காது, வெயில் தாங்காது அவ்வளோவா.
ஓஹோ,
வெயிலுக்கு கருப்பு தாங்காது. செவலை, சந்தன பிள்ளை, கருஞ்சவலை இது வந்து வெயில் தாங்கும். கருப்பு வந்து கொஞ்சம் இளைக்கும், ஓரமாக வெயிலுக்கு போய் நிற்கும். இது அது மாதிரி மேயும், இது இளைக்காது.
இதெல்லாம் இழைக்காதுண்ணா.
நமக்கு ஆத்தங்கரை ஓரம் தான், தண்ணியில் அடிச்சுக்கலாம், நீச்சல் கீச்சல் விட்டுக்கிடுவோம், பிரச்சனை இல்லை.
தண்ணி எப்பவுமே கிடக்கும்.
தண்ணி எப்பவும் நம்ம தாமிரபரணி தானே.
சரி, வருங்கால இளைஞர்கள் மாடு வளர்ப்பு தொழில் செய்யும்
அதுதான், அதுக்கு தான் இப்போ அவனு அந்த இல வருங்கால இளைஞரை திருத்து தான் இப்போ வாங்கி கொடுது.
அப்படியா?
ஆமா, இது பேரப்பிள்ளை, இது பேரந்தான், அதுவும் பேரந்தான்.
ஆ
எல்லாம் திருத்ததுக்கு தான் எந்த வம்புதும் போக மாடை வளர்த்து அதுலேயே கடை, எங்கேயும் போவாத அப்படின்னு சொல்லி அதான் கஞ்சி ஊற்றும். கடைசி வரைக்கும் கஞ்சி ஊற்று இதுதான் அப்படின்னு சொல்லி தான் மாடு பிடிச்சி வளர்க்கு. அவனுக்கு எங்கேயும் விடக்கூடாது, கைக்குள்ளேயே வச்சுக்கணும். மாடு கிடந்தா எங்கேயும் சோவார போக முடியாது.
ஆ
இல்ல
மற்றபடி சம்பளம்னா நிறைய கிடைக்கலாம். அந்த சம்பளம் இதுல கிடைக்குமா?
அவ்வளோலாம் வேண்டாம், ஐநூறு சம்பளம் கிடைச்சா போதும். மாசம் பதினஞ்சாயிரம் ரூபாய் ஆச்சு. மாடு கிடைச்சா போதும்.
பதினஞ்சு ரூபா இருபது ரூபா கிடைச்சா போதும்.
ஆமா, பொண்டாட்டி பிள்ளையோட சந்தோஷமா சாப்பிட்டுட்டு இருந்துக்கலாம். மாடு பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், இவன் வண்டியை தூக்கிட்டு அங்க போவான் அங்க போவான், அவன் கூப்பிடுவான் அவன் கூப்பிடுவான், மாடு மச்சான் வம்புதும் போறோம்.
ஓ, தேவையில்லாத பிரச்சனை வரும்.
இதுனா வம்புதும் போறாது. வீட்டுக்குள்ளே தொழுகுள்ளே கடந்துக்கிட்டு சாணி அள்ளணும் ஜவதி அள்ளணும்னு போயிரும்ல. மாடு கிடந்தா பிள்ளைகள் திருத்திக்கலாம், வம்பு தும்புக்கும் போகாது, கேசு கேசு ஒண்ணும் வராது. ஆமா, அவன் பாட்டுல மாடு உண்டு கண்ணு உண்டு போயிடும். வருங்கால பயில விடக்கூடாது. ரோட்டு காட்டுக்கு ஆடு மாடு தான் வைக்கணும்.
ஆடு மாடு தான் வளர்க்க வைக்கணும்.
ஆடும் பிடிக்கணும்னு வச்சிருக்கோம், பண்ண வைக்கணும்.
அப்படியா?
ஆமா, ஒண்ணுனா ஆடு மாடு தான் துட்டு. இவன் மாச்சம்பளத்துக்கு வெளியூர்ல போய் அங்க அவங்ககிட்ட கை கட்டி வேலை பார்த்துக்கிட்டு, ஐயா நான் ஒண்ணுக்கு இருக்க போறோம் கேட்டு போகணும், சாப்பிட போறோம் கேட்டுட்டு போகணும். இது அப்படி இல்லல்ல, டப்புன்னு தொழிலே சாப்பிட்டுட்டு மாட்டை சாணி அள்ளி சவதி பண்ணிருக்கலாம். அதுக்கு தான் இந்த தொழில் நிரந்தரம் தேர்ந்தெடுத்து. சாப்பாடு நம்ம ஒரு வேளை சாப்பாடு தானே கிறங்குதோம்ல, அதே மாதிரி சாப்பாடு அதுக்கு போடணும். சாப்பாடு கொடுக்க கொடுக்க பால் யாரு காலில் தான் இருக்கும், இறங்கலாம் செய்யாது.
நல்லா இருக்கும்ல. சரி, உங்களுக்கு தெரிஞ்சு தீவனம் என்ன தீவனம் அடைச்சு நல்ல தீவனம்னா இது
நம்மளுக்கு தெரிஞ்சதுக்கு பருத்தி கொட்டை போடலாம், முச்சரி புண்ணாக்கு போடலாம், சோழ நாத்து, இது மூணு தான் பெஸ்ட்டு. வைக்க அந்த பல்லு குச்சதுக்காண்டி கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
வைக்கல.
வைக்க போட்டு பால் கறக்குன்னு ஒரு அதெல்லாம் இங்கிலீஷ் நம்ம ஊர்ல அதெல்லாம் எதுக்கு சூப்பர் மாதிரி.
இந்த சூப்பர் நேப்பியர் இருக்காங்களா, அதெல்லாம் வேஸ்ட்டுண்ணா. சோழநாத்து நல்லா இருக்கும்ண்ணா.
ஆ சோழநாத்து காக்கா சோளம் போடணும். இந்த ஹைப்ரிட் சோளம் போட்டோம்னாக்கா தனியாக நோண்டு தள்ளும் எருவும். காக்கா சோளம்னாக்கி உங்களுக்கு புண்ணாக்கு மாதிரி இருக்கும். அது கருப்பு சோளம் இருக்குல்ல, அதுதான் அதான் சத்து மாட்டுக்கு.
ஆ, அதுதான் போடணும்.
ஆமாம், அதான் மெழுகு கொடுக்காது. மாடு மெட்டு ஏறிச்சு அப்படியே இருக்கும். இந்த வைக்க மாதிரி ஒரு சோளம் ஹைப்ரிட் பன்னெண்டு திருப்ப இருக்கலாம்னு போட்டிருக்காங்க பாருங்க, அது எருவி தொலைச்சி சரி இருக்கு.
சரியில்லை. ஆ,
வைக்க வந்து அந்த ஆசைக்கு ஒரு நேரம் போட்டுக்கலாம். நம்ம ஒரு நேரத்துக்கு அல்வா சாப்பிடுறோம்னா அந்த மாதிரி போட்டுக்கலாம். வைக்கலே போட்டு பால் கறக்குனா பால் இருக்காது.
அது இந்த பல்லு குச்சதுக்காண்டி இற வெட்டிதுங்க தான் வைக்கல்.
லைட்டா சந்தைக்கு வந்த நல்ல நாட்டு மாடு.
வைக்கல் வயிறு நிறைய வைக்க கிடையாது.
இந்த ரக நாட்டு மாடுகள் கொம்பு மீடியமாக தான் இருக்கும். கொம்பை பார்த்தா கண்டுபிடிக்கணும், பக்கத்தில் போக முடியாது. பால் ஒன்று அரை தான் இருக்கும். ஆனால் அந்த பால் அவ்வளோ சத்து. ஒரு இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா மதிப்பு இன்னைக்கு. கண்ணுக்குட்டி உண்டா இல்லையான்னு தெரில, யாரோ வாங்கி கட்டியிருக்காங்க. மூக்கணாங்கயிறு போட்டிருக்கு. அதனால ஏற்கனவே வீட்டில் வளர்த்ததா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். மூக்கணாங்கயிறு போடலாம், இதை கண்ட்ரோல் பண்ண முடியாது.